வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அரசுகுமார். செஞ்சியிலே நடைபெற்ற கோனரிக்கோன் கோட்டை இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது தடைப்பட்டு செல்ல வேண்டும், திரு சீமான் அவர்களை பேசவிடக்கூடாது, அவருடைய பேச்சுக்கு தடை விதிக்க வேண்டும், ஏதேனும் ஒரு வன்முறை நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வந்த அந்த ஊடகவியலாளர்களுக்கு, அவர் ஊடகவியலாளர்கள் கிடையாது, ஆனால் ஊடகவியல் போ போர்வையில் வந்திருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, உண்மையிலே உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா எங்கள் அண்ணன் சீமானுடைய பேச்சை தடை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எப்போவோ கேள்வி கேட்டு அவரை நிறுத்திருக்கலாம். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இதே மாதிரி எல்லா தலைவர்களும் இந்த மாதிரி பேசும்போது தடை விதிப்பீங்களா? மேடையில் பேசிக்கும் போது அந்த பேச்சுக்கு தடை ஆணையா நீங்கள் முன்னாடி போய் நின்று உங்களோட நாங்கள் ஒன் டு ஒன் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்களுக்கு திராணி இருந்தா அழைக்கிறதுக்கு ஏதாவது திராணி இருந்தால் அப்படி பேசுங்களா? இல்லையா? எல்லா தலைவர்கிட்ட அந்த மாதிரி காட்டுங்களா பார்க்கலாம் உங்கள் வீரத்தை. நீங்கள் ஒரு சாதாரண ஆள் தான், மீடியாவில் வேலை செய்யக்கூடிய ஆள் தான். உங்களுக்கெல்லாம் இறங்கி வந்து அவர் பதில் சொல்லி ஆகணும் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பதில் வேணுமா? அவர் பேசும்போது அந்த பேச்செல்லாம் நீங்கள் உள்வாங்கிங்க, அதுதான் பண்ணிருக்கணும். அப்புறம் மது அருந்துட்டு வந்திருக்கீங்க, எல்லா தலைவர்கிட்ட அந்த மாதிரி மது அருந்துட்டு போய் நீங்கள் கேள்வி கேட்டுருவீங்களா? இல்லைன்னு மட்டும் போய் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, செய்தியாளர்கள் அடிக்கல, அப்படி அடிச்சிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? அங்கேயே நீங்கள் தர்ணா பண்ணியிருப்பீங்க, எல்லா செய்தியாளர்களும் ஒன்றா சேர்ந்துருப்பீங்க. ஏன் அப்படி பொய் மூட்டை? ஒரு நியாய தர்மமே கிடையாது. ஊடகத்துக்கு ஒரு தர்மம் இருக்குது, பொய்யை பேசக்கூடாது. எந்த ஊடகம் யார் அடிச்சாரு? அடிச்சிருந்தா அந்த அந்த நபர் வந்து செய்தியாளர்கள்லாம் அடிச்சு பேட்டி கொடுத்துருக்கணும். நேற்றா பேட்டி கொடுத்துருக்கணும். நேற்று கூட பேட்டி கொடுக்கல. ஏன்னா இந்த மாதிரி அடிச்சாரு, தாக்குனாரு, நாங்கள் போய் கேள்வி கேட்டோம், தர்க்கம் பண்ண போனோம், ஒன்று முடிஞ்சா கடைசியாக நாங்கள் தர்க்கம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் எங்களை வந்து அவர் தாக்குதல் பண்ணுறாரு, இது ஒரு தலைவர் கணக்கா அப்படின்னு நீங்கள் பண்ணியிருக்கலாமே. முதல்ல அவர் அடிக்கவும் இல்லை, அப்படியே அடிச்சிருந்தாலும் நீங்கள் விட்டுருக்க மாட்டீங்க. ஏன் அப்படி? ஆக மொத்தத்தில் பொய் பேசுறது மட்டுமே செய்தியாளர்களுக்கு உங்களுக்கு வேலையா? எல்லா ஊடகங்களும் நான் கேட்குறேன், அவர் தாக்கப்பட்டாரா? உண்மையை பேசுங்க. அவர் தாக்கப்பட்டிருந்தா இந்நேரம் நீங்கள் விட்டுருப்பீங்களா? எல்லா சங்க செய்தியாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவாக நின்று இருப்பீங்க. திரு சீமான் அவர்களை நீங்கள் நோக்கி அந்த கேள்வி எழுப்பியிருப்பீங்க. ஏன் இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்தாரு, ஏன் இன்னைக்கு கூட கேட்டிருக்கலாமே கேள்வி? இன்னைக்கு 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 கேள்வி கேட்டிருக்கலாமே, உங்களுக்கு எல்லாம் பதில் கொடுத்தாரு. அப்போ இது அத்தனையும் பொய்.
இது எப்படியாவது மனமாற்றம் பண்ணணும். அவர் பேசுன அத்தனை வரலாற்று செய்தியும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. இதுதான் உங்களோட நோக்கம். ஆக மொத்தத்தில் ஒன்றரை மணி நேரம் எங்கள் அண்ணனுக்கு இப்போ நேரம் கொடுத்துட்டீங்க. ஒன்றரை மணி நேரம் எடுத்து வரலாற்றின் மூலம் முக்கியமான ஒரு நிகழ்வை பேசி மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்துட்டார். வலைவலி மூலமா, அது இந்த மாதிரி வலைவலி மூலமா போய் சேர்த்துட்டார். உங்களால் என்ன பண்ண முடிஞ்சுது? ஜெயிக்க முடிஞ்சுதா? நேற்று ஒரு நாள் மட்டும்தான் உங்க ஆட்டம். அது இப்போ என்ன பண்ண முடிஞ்சது உங்களால? ஒன்றும் பண்ண முடியாது. இனி எங்க அண்ணனை தவிர்க்கவே முடியாது. நீங்க என்ன முட்டி மோதினாலும் இறுதியா எங்க அண்ணன்கிட்ட தான் நீங்க வந்து நிக்கணும். அவர் தான் உங்களுக்கு எல்லா செய்தியும் கொடுப்பாரு. நாட்டில் நடக்கிற நடக்கிற அத்தனை நிகழ்வுக்கும் எங்க அண்ணன்கிட்ட தான் நீங்க பதில் தெரிஞ்சுக்கணும். அது ஒன்றும் பண்ண முடியாது, உங்களால் தவிர்க்க முடியாது. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா அவர் உயர்ந்து நிற்கிறாரு. அது எப்படியாவது இந்த திமுக போடுற அந்த எச்ச சோறுக்காக நீங்க இந்த மாதிரி எச்ச வேலையெல்லாம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கீங்க. அப்புறம் இன்னொருத்தர் ஆஹ் தன்னுடைய பிறந்தநாள் விழாவை தன்னை தான் வந்து புகழணும். தன்னை பத்தி புகழ்ற நிகழ்ச்சியா நீங்க எடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு இன்னொரு இகழ்ற நிகழ்ச்சியை நீங்க பண்றீங்கன்னா ஒரு கேவலம். நீங்களாம் ஒரு தலைவரா? ஒரு கட்சியோட தலைவர், உங்களோட வந்து புகழ்ச்சிக்கு தான் நீங்க அந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்துருக்கணும். சில அல்ல கை பசங்க, உதயநிதி கிட்ட அல்ல கை வேலை பார்க்குற சில கேவலமான எச்ச எலும்புக்கு கை கட்டி நிற்கிற கேடுகட்ட பயல்களை வச்சுக்கிட்டு நீங்க பின்னாடி உக்காந்துக்கிட்டு அதை ரசிக்கிறீங்க. கொஞ்சம் கூட மான சூடு சொரணம் எதுவுமே இல்லையா? இதெல்லாம் திட்டம் கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப கேவலமா நீங்க கீழே இறங்கி போயிருக்கீங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நியாயமே கிடையாது. இது வந்து உங்களை புகழ்ற நிகழ்ச்சியா இருந்தா நாங்க கூட புகழ்ந்துட்டு போயிருப்போம். ஆ சரி, இத்தனை ஆண்டு காலமா பொது பொது வாழ்க்கையில தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்துக்கிட்டு அந்த சமூக மக்களுக்காக போராடிட்டு இருக்கிற அவரை வந்து நாங்கள் வந்து நாங்கள் ஏதோ ஒரு ரெண்டு ஒரு வார்த்தையோட நாங்கள் வாழ்த்திருப்போம். இப்போ வாழ்த்துறதுக்கு பதிலாக உங்களை வந்து இகழ்ற நிகழ அளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி கேவலமான வேலையை நாங்கள் பண்ண மாட்டோம். நீங்கள் ஒன்றா பண்ணலாம், எங்களுக்கு அந்த வேலை கிடையாது. காரணம் ஒரே காரணம், எங்கள் அண்ணன் சீமான் தான். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்ன வரைக்கும் எங்கள் வாயால் நாங்கள் உங்களை இகழலை. ஒரு இது ஒரு தலைவருக்கு அழகா நான் கேட்குறேன். நீங்கள் தலைவராக இன்னும் இன்னும் இருந்து இருந்து உயர்ந்து போகணும். வெறும் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக ஒட்டுமொத்த தமிழினத்துக்கு சாபத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. நீங்க உங்களுக்கு போர்வம் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம பார்த்து வந்த பையன் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா அது காரணம் என்ன? அவர் தனியா நிற்கிறார், தனியா நிற்கிறார், மக்களை சந்திக்கிறார், மக்களோட நிற்கிறார். அது அந்த அந்த தைரியம் உங்களுக்கு இல்லை. அதுதான் உண்மை. நீங்க உங்களை பார்த்து நாங்கள் தமிழ் தேசியம் சொல்லி வந்துட்டு இருந்தோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அதுல இருந்து நீங்க கடந்து போய் திராவிடத்தினோட மொத்த அடிமை ஆயிட்டீங்க. மொத்த அடிமையா மொத்த அடிமையா ஆயிட்டீங்க. ஆனா இனிமேல் நீங்க வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களை பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஆஹ் அடங்க மறு அத்து மீறு, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க மொத்த கொத்த அடிமையா ஆயிட்டீங்க. இனி அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தமே கிடையாது. முழுசா முடிஞ்சு போச்சு. திராவிடத்தினோட மொத்த அடிமை நீங்க. இப்போ உங்க உங்க உங்களை என்ன பண்ண போறாரு ஐயா வன்னியரசு, உங்களை கா காலி பண்ணிட்டு அந்த கட்சி அவருடைய வசமாக்க போறாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க? அண்ணே நான் வந்து உங்களாண்ட மொத்த அடிமை ஆயிட்டேனே, என்னை ஏதாவது பார்த்து செய்யுங்கண்ணே அப்படின்னு நிக்க போறீங்க. அப்படிதானே? இதாலதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இன்னொருத்தர் தூய்மை பணியாளர்கள் பதினாலு நாட்களை போராடிட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் போ மக்கள் போராடி கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு பெண்களை வந்து அடித்து துன்புறுத்தி இந்த ஏவல் துறை வந்து திமுகவுடைய ஏவல் துறை அது இந்த காக்கி சட்டைக்கு மரியாதையே இல்லை, மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு. அவங்களே புலம்புற மாதிரி இந்த அரசு பண்ணுது. பெண்களை வந்து நீங்கள் மானவப்படுத்த ப பண்ணுற அளவுக்கு அடித்து துன்புறுத்தி தூக்கி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு கூட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டு கொடுக்குறாரு. கேட்டா ஆ அதெல்லாம் ஒன்றும் கொடுத்து ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. எப்படிங்க நீங்களாம் சமூக நீதி எப்படிங்க பேசுறீங்க? உங்களுக்கு சமூக நீதி பேசுறதுக்கு என்ன தைரியம் இருக்குது? தைரியமா கிடையாது. உங்களுக்கு தைரியமாக இருக்கக்கூடாது. நீங்க சமூக நீதி பற்றி பேச பேசாதீங்க. இடதுசாரிகளும் அப்படிதான் கொடியை மட்டும் வச்சுட்டு வந்தீங்க, இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்களா? நான் கேட்குறேன், உண்மையான நீங்க போராளியா இருந்தா இந்த ஊழியர்களுக்காக நீங்க நிச்சயமா திமுக ஆண்டு தர்க்கம் பண்ணிருக்கணும். அந்த மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன பதில் தர போறீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடதுசாரிகள்லாம் நிச்சயமா கொடி தூக்கி இருக்கணும், போர்க்கொடி பண்ணிருக்கணும். நீங்க அப்படி எதுவும் பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த கட்சியோட கூட்டணி தர்மம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஒரு நாலஞ்சு சீட்டுக்காக இத்தனை ஆண்டு இத்தனை நாட்களா பதினாலு நாட்களா போராடி இருந்த மக்களுக்கு நீங்க இது வரைக்கும் எந்த நியாயமும் பண்ணல. அப்ப நீங்க வந்து இந்த ஊழியர்களுக்கு நீங்க ஒரு கேள்வி கேள்வி வச்சுட்டீங்க. என்னன்னா, இனி எங்களுக்காக போராடுறதுக்கு யாரும் இல்லை, ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறான், அந்த ஒருத்தனை நம்பி தான் நம்ம மக்கள் போக போறாங்க. பாருங்க, நிச்சயமா நடக்கும். மக்கள் எல்லாம் இனி இந்த பக்கம் தான் திரும்ப போறாங்க. நீங்க என்னென்ன பண்ண போறீங்க? கூட்டணி பேசி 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 வீணா போறீங்க. இந்த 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 வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மக்கள் உழைக்கின்ற மக்களுடைய வாக்குகள் எல்லாம் யார் மக்களுக்காக நிற்கிறானோ அவன் பக்கம் வரப்போகுது. இதுதான் நடக்க போகுது. இதுக்காக நீங்க வழி வகுத்துருக்கீங்க. நீங்க மக்களோட பிரச்சனையை எப்போ ஒருத்தன் வந்து நின்று மக்களோட நாடி துடிப்பை எவன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் தான் தலைவனாக முடியும். அவன் அப்படி இல்லாத எவனுமே பூஜ்ஜியம் தான். எவன் வேணா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளாக கூட இருக்கட்டும், மக்கள் பிரச்சனை தெரிஞ்சுக்கலாதவன் தலைவனாக முடியாது. அதை தெரிஞ்சுக்கக்கூடியவன் தான் தலைவன். இப்ப இத்தனை நாட்களை போராடினாங்க, இன்னைக்கும் போராடுறாங்க, மதுரையிலும் போராடுறாங்க. போராடுற மக்களுக்கு இன்னும் நியாயம் பேச போறாரு இந்த இடதுசாரிகள். சும்மா உட்காந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்து நீங்க வந்து இப்ப இது பண்ணிட்டு போகக்கூடாதுங்க. கூட்டணி, அந்த கூட்டணியை பேசுங்க. கட்சி வந்து மக்களுக்காக தான் இருக்குது, மக்களுக்காக தான் கட்சியே. அந்த மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது நீங்க சொல்யூஷன் தேடுனீங்களா? தீர்வு தேடுங்க. தீர்வு நோக்கி நீங்க பேசணும். ஏங்க நீங்க சீட்ல விடுங்க, இந்த பிரச்சனைக்கு என்னங்க பண்ண போறீங்க? அவங்க என்ன வேலைக்கு கொடுக்க போறீங்களா இல்லையா? தனியார்கிட்ட நீங்க ஏங்க போறீங்க? உங்களுக்கு என்னங்க தேவை அப்படின்னு சண்டை போடணுங்க. யாரோ ஒருத்தர் ராம்கி அவன் வந்து இவங்களுக்கு வேலை கொடுக்க போறான், பத்து லட்சம் கொடுக்க போறான், சாப்பாடு போட போறான். ஏன் அப்போ அரசாங்கம் செய்யறதுக்கு வக்கு இல்லையா? அரசாங்கம் எந்த மாதிரி இல்லையா? எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டா உங்களுக்கு எதுக்கு வாக்கு போட்டு உங்களை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? நாங்க அம்மா அந்த மேயரம்மா அவங்க வந்துட்டாங்க. அந்த அம்மா நீயே வந்து இன்னொருத்தன் போடுற பிச்சையில வந்து மேயர், நீ உனக்கு என்ன பேச தெரியும்? மக்கள் பிரச்சனை உனக்கு என்ன தெரியுமா? எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போ. பாராட்டுறோம். உண்மையிலே நீங்க அப்படி ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும். எனக்கு தெரியாதுங்க, ஏங்க இப்படிலாம் என்ன மாட்ட விடுறீங்க, மக்கள்கிட்ட நாங்கள் என்னங்க பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி உங்க முதலமைச்சரை நீ கேட்டிருக்கணும் மேயர் பிரியா அவர்கள். அதை கேட்கல, வாய மூடிட்டு அதாவது உழைக்கிற மக்களை இந்த அம்மா வந்து மட்டம் தட்டுறாங்க. உனக்கு என்னம்மா தைரியம் இருக்குது அந்த உழைக்கின்ற மக்களை பத்தி பேசுறதுக்கு? நீ ஏன் வந்து அவங்க கொடுத்த சீட்ல உட்காந்துட்டு இருக்கிற, அந்த சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கிற? இல்ல இந்த அம்மாவுக்கு பதிலாக அவர் சாகர் பாபு வந்து பேசுவார். ஏன் அந்த அம்மாவுக்கு பேச தெரியாதா? கொள்கை என்னன்னு தெரியாதா? அப்ப போராடல, போராடுறவங்களெல்லாம் மேயர் மேயர் ஆக்கி விட்டுருவீங்க, மினிஸ்டர் ஆக்கி விட்டுருவீங்க. இவர் வந்து வடச்சென்னையா நான் தான், என்னை கேட்டுதான். நீ யார்? நீ நீ அறநிலைத்துறையில இருக்கிற ஆள். அறநிலைத்துறை உனக்கு இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை? ஏன் இன்னொரு தான் வந்து பேசிருக்கணும். பத்திரிகையாளர் மிரட்டுறாரு. அப்ப இங்கெல்லாம் பேச மாட்டாங்க அந்த பத்திரிகையாளர்லாம். என்னங்க எங்களை மிரட்டுறீங்க, நீங்க அமைச்சர் தான் மிரட்டுவீங்களா அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் எந்த தைரியமும் கிடையாது. இந்த ஊடகத்துக்குலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. கேட்காம வாய் முடிக்க கை கட்டிட்டு வந்துட்டு அப்புறமா வந்து சேகர் பாபு வந்து அவருக்கு இப்படி பேசினாரு, அப்படி பேசினார், இப்படி பேசினார்னு சொல்லக்கூடாது. நீங்க அங்கேயே கேள்வி கேட்டுருக்கணும். சேகர் பாபு கிட்ட செய்யாத ஒரு சண்டை எங்க அண்ணன் சீமான் கிட்ட மட்டும் தான் உங்களோட தைரியம் இருக்குதா? யாரு கட்சியினோட தலைவருங்க எங்கால. அவன் யாரு? நாளைக்கே தூக்கி போட்டு வேற அரசு வேற ஆளு மினிஸ்டர் போடலாம். ஆனா அப்படி கிடையாது. எங்கால் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஒரு தலைவனா நிற்கிறார். அவர்கிட்ட வந்து முட்டுறீங்க. ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து அவர்கிட்ட வந்து ஒன் டு ஒன் வா பேசுறதுக்கு ரவுடி சம்மா பண்றீங்க, ஒன் டு ஒன் வா, என்கிட்ட தர்க்கம் பண்ணு. இதெல்லாம் கடைசியா கடைசியா எச்சரிக்கிறேன். ஊடகத்தை அதன் மீது உள்ள மரியாதையை நீங்க கெடுத்துக்காதீங்க. ஒரு ஊடகம் பண்ற தப்பால ஒட்டுமொத்த ஊடகத்துக்கும் அது கெட்ட பேராகும். நீங்க அத்தனை பேர் அந்த ஊடகங்கள்லாம் யார் தவறு தவறு செய்றாங்களோ அவங்க சுட்டி காட்டணும். இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்களால தான் எங்களுக்கு கெட்ட பேர் வருது. தைரியமா சுட்டி காட்டுங்களா? ஏன் உங்களுக்கு தைரியம் இல்லையா? ஒருத்தரால உங்க அத்தனை பேர் ஊடகத்துக்கு கெட்ட பேர் ஆகுதுல்ல, கேளுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஊடகத்துக்கு ஒரு தனி நாலாவது தூண். நீங்க மக்களோட பிரச்சனைகளை பேசுறதுக்கு நாலாவது தூணா நிக்கிறீங்க. இதையும் பேச மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஊடகம்? நீங்க வந்து பெரிய ஆகச்சிறந்த சேனல், நாங்க வந்து உங்களுக்கு விளம்பரம். இது சரி கிடையாது. ஆனால் திருமாவளவன் திருத்திக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் எங்க அண்ணன் சீமானுக்கு எதிராக நீங்க வந்து உங்க பிறந்த நாள் உங்களுக்கு வந்து புகழணும், உங்களை தான் புகழணும். உங்களை புகழறதை விட்டுட்டு நீங்க ஏன் எங்க அண்ணன்கிட்ட வந்து சீன்றீங்க? என்ன வேலை இது? கொஞ்சம் கூட ஒரு கூச்ச நாச்சமே இல்லை. ஏன் திமுக திட்டுங்க, இத்தனை நாள் போராடினாங்களே, அது என்ன சொல்யூஷன் தேடுங்க, கேளுங்க அப்படின்னு சொல்லி அங்க சண்டை போடுங்க. எதுக்கும் வரமாட்டீங்க. ஆனா வந்து மக்களான வந்து ஓட்டு கேட்கறவங்க மட்டும் வெக்கம் இல்லாம ஓட்டு கேட்பீங்க. வெக்கமே கிடையாது. மானம் சூடு சொர்ணம் அது எதுவுமே கிடையாது. நேரா வந்து மக்களாண்ட வந்து நான் அதை செய்திருவேன், இதை செய்திருவேன், என்ன செய்ய போறீங்க? இத்தனை நாள் புடுங்காததை இனிமேல் இன்னும் இருக்கிற ஆறு மாசம் என்ன புடுங்க போறீங்க? ஒன்றும் கிடையாது. இவ்வளவுதான் நீங்க பூஜ்ஜியம்.